ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோடைய ரிலீஸ் டேட் வந்து ஜூன் 5 அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். 2025 தனியாக வந்து களமிறங்கும் சிங்கம் அப்படின்ற ஒரு தலைப்பு தான். ஏன்னா கண்டிப்பாக வேறு எந்த படமும் வந்து இப்போதைக்கு கமிட் ஆகலை, வேறு எந்த படமும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி வந்தாலும் சின்ன படங்கள் தான் வரும். பெரிய படங்கள் மோதுவதற்கு கமல் சாரோட ரெடியாக இல்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா முதல்ல இவங்க டேட் ஃபைனல் பண்ணிட்டதுனால அந்த டேட்டில் யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ தனியாக சோலோ ரிலீஸ் பண்ணும் தக் லைஃப் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஸோ வசூலில் கண்டிப்பாக பட்டைய கிளப்பும் படம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்தாலே படம் வந்து வேறு லெவல் போயிடும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து KH237 பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா மோகன்லால் அவர்கள் ஒரு முக்கிய கேரக்டர் பண்ணுறார். ஆஃப்டர் உன்னை போல் ஒருவன் அவர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ டிசம்பரில் வர வேண்டிய கமல் சார் ஜனவரியில் வர்றதுக்கான காரணம் அங்கே ஒரு படம் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. அவருடைய மேக்கப்பு, ஹேரு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. அது போக இந்த ஸ்கிரிப்டையும் ஸ்க்ரீன் பிளேவையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக இங்கே வரும் பொழுது அவரும் வந்து எல்லாம் கிளம்பி வரும்போது க்ரூ முதற்கொண்டு வந்துட்டு இங்கே ஆரம்பிக்கிற மாதிரி பிளான் போல். நம்ம ஏற்கனவே சொன்னது தான் உண்மை. அதுதான் இந்த வடை பேச்சுலேயும் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம சொன்னது தான். ஸோ அதுதான் வந்து நடக்குது அப்படிங்கிறது எனக்கும் அந்த சோர்ஸ் தான் வந்து கிடச்சிச்சு நியூஸு. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு சரி பார்த்து விட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் வந்து கிளம்பி வரும் பொழுது ஜனவரி மாதம் மிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் ஆரம்பிப்பதற்கான ஹை சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நானும் வந்து சொல்லியிருந்தேன். என்னோட அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து உள்ள ஒருத்தன் ஒர்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் வந்து அதான் சொல்லியிருந்தார். படம் வந்து மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு மச்சான், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஸ்க்ரீன் ப்ளே மட்டும் தான் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் இருக்குது, அதுதான் பண்ணுறதுக்கு தான் போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது முடிச்சுட்டு தான் வருவாங்களாம், எல்லாம் ஃபைனல் ஆகிட்டு புக்கு ஷூட்டிங் ஸ்கிரிப்டோட வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் update. So we are waiting அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து மோகன்லால் எப்படி ஓகேவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து நடிக்கிறது கமல் சார் கூட எப்படி ஓகே சொல்லாமல் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து உங்களுக்கு யாரை பிடிக்கும் பெஸ்ட் நடிகராக, அதாவது கமல் சார் பிடித்த நடிகர்னா மோகன்லால் தான். அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காங்கன்றதுனால அவர் வந்து பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறது தான். அடுத்து சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் ரொம்ப தான் வந்து ரொம்ப ஒரு உதவி இயக்குனராக இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த பாவா சத்யாவுடைய இயக்குனர்லாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் வந்து சரி உதவி இயக்குனராக இருக்கீங்க வாங்க படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சத்யா இதை பண்ணி அவர்கிட்ட கதை கேட்டு ஓகே பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் துணை இயக்குனராக இருந்தப்போ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குறதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். எனக்கு வந்து ஒரு பிரேக்கிங்காக இருந்தது அது கெரியரில், அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். நல்லா இருந்தது. அடுத்து இன்னைக்கு சிங்கீதம் ஸ்ரீனிவாசம் ராவ் அவருடைய இன்னைக்கு அபூர்வ சிங்கீதம் எபிசோட் 3 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அபூர்வ சகோதரர்கள் படத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அதில் இந்த வால் வந்து பின்னாடி கமல் சார் ஜெயிலில் இருக்கும்போது ஆடிட்டே இருக்கும், எப்படி ஆட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப டேரக்டர் கேட்குறாங்க. அது ஐயோ என்கிட்ட ஒரு வால் இருக்கே கமல் சார் காட்டி சொல்கிறார், அவர் தான் பண்ணுறது, சும்மாவே இருக்கிறது கிடையாது, ஏதாவது பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எல்லாம் சிரிக்கிறாங்க, அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஸ்ரீவித்யா கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்டாராம் அவர் டேரக்டரா, என்னம்மா அவனுக்கு 10:30 மணி 11 மணிக்கு தான் வர சொன்னேன் காலையில் ஷார்ட்டுக்கு, நீ என்ன 9 மணிக்கே கிளம்பி வந்திருக்கேன்னொன்னே, இல்லை சார் இந்த படத்துக்காக கமல் சாருடைய உழைப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, ஸோ எல்லாருமே உழைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப நான் மட்டும் 10:30 11 மணிக்கு ரிலாக்ஸாக வர முடியாது, நான் 9 மணிக்கே வரேன் சார் அப்படின்ற மாதிரி அந்த டெடிகேஷன் காரணம் வந்து கமல் சாருடைய மாஸ்டர் அந்த ஒரு ஸ்ட்ரோக் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து விஜய் சேதுபதி நம்ம பிக் பாஸ் சீசன் தமிழ் எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது, கமல் சார் பொசிஷன் 3 பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய விஷயங்கள் விக்ரம் படம் அப்போ அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன், அந்த ஒரு இதுவே நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் பிக் பாஸ் டேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்க சில ஐடியாஸ் கொடுப்பாங்க, அதில் என்னுடைய ஸ்டைல் நான் பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கேன். பட் கமல் சார் கமல் சார் தான், அவர் மூலமாக எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார். அப்புறம் கமல் சாரோடைய டைரக்ட் தெலுங்கு படம் ஒன்று இந்திரடு சந்திரடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் 365 நாள் தெலுங்குல ஓடி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 1978 வந்த மரோ சரித்ரா படம் வந்து 650 நாள் ஆந்திரா பிரதேஷ், 596 சென்னையில், இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் அவ்வளோ நேரம் பிச்சிட்டு ஓடி இருக்குது. So real pan Indian star அந்த டைம்லேயே, அந்த டைம் ஆஃப் 25லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியன் ஸ்டார்னால் பார்த்துக்கோங்களேன் கமல் சார் ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் கோட் படத்தில் இந்த விஜய் சார் பையன் இறந்தவொடனே ரொம்ப ஃபீல் பண்ணி இது பண்ணுவார். அது வந்து நாயகன் படத்துலேருந்து தான் ரெஃபரன்ஸ் எடுத்தாராம் வெங்கட் பிரபு. அது வந்து அந்த படத்துலேருந்து எக்ஸாக்டாக எடுத்து தான் நான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அப்போ எவ்வளோ பேருக்கு ரெஃபரன்ஸ் இருக்காருன்னு பாருங்கள் கமல் சார். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சீக்கிரம் சந்திப்போம். அது வரைக்கும்.